காலை வணக்கம். ஏழாவது வரியில் வள்ளல் பெருமான் நேற்றைய அகவலிலே ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய Arutperumjothi. ஊக்கமும் உணர்ச்சியும். வள்ளல் பெருமான் குறிப்பிடுவார், உணர்ந்து உணர்ந்து உணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கே அருளிய தந்தையே என்பார். ஆக நம்மளுடைய உடலுக்கும் ஒரு குறிப்பிட்ட வயது வரை ஊக்கம் இருப்பது உங்களுக்கும் தெரியும். அதே போல மனதுக்கும் ஊக்கம் இருக்கின்றது என்பது உங்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த ஊக்கம் நிலையானதா? உடலின் ஊக்கம் நிலையானதா? உள்ளத்தின் ஊக்கம் நிலையானதா என்று நாம் சிந்திக்க வேண்டும். இந்த ஊக்கமெல்லாம் வயது கடந்து போக போக ஊக்கம் குன்றி நடப்பதற்கு வழியின்றி வீல் சேரில் உட்கார்ந்திருப்பவர்களையும் நாம் பார்க்கிறோம். இந்த உடல் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சிறிது ஊக்கத்தோடு இருந்து அதன் பின் ஊக்கம் சிறிது சிறிதாக குன்றி குன்றி கடைசியில் நடப்பதற்கு கூட இயலாமல் படுத்த படுக்கையாக நாம் பலர் இருப்பதை காண்கின்றோம். ஆனால் இங்கே வள்ளல் பெருமானோ எல்லாம் வல்ல Arutperumjothi ஊக்கத்தையும் தரும், உணர்ச்சியும் தரும், ஒளி உடம்பையும் தரும், ஆக்கத்தையும் தரும் என்று குறிப்பிட்டார். ஆக்க என்றால் உடம்பு, ஆக்கம் என்றால் வளர்ச்சி. ஆக என்னென்னலாம் அருட்பெரும் ஜோதியினால் வள்ளல் பெருமான் பெற்று கொண்டு விட்டார் என்பதை நாம் இங்கே கண்ணாடியில் பார்ப்பது போல் இந்த கருத்தை நாம் பார்க்க இயலும். ஊக்கம் என்றும் குறையாத ஊக்கம். சமரச சன்மார்க்க வெளியை நாம் அடையும் பொழுது அதில் இருக்கின்ற அந்த ஊக்கம் சற்றும் குறையாது. நம்மளுடைய மனதில் இருக்கிற ஊக்கமெல்லாம் நிலைத்திருப்பதில்லை. அந்த ஊக்கம் குறைய குறைய பல்வேறு நோய்களுக்கும் உள்ளமும் உடலும் ஆளாகிவிடும். ஏன் நாம் அருட்பெரும் ஜோதி அருளை பெற்று உய்ய வேண்டும்? ஏன் நாம் பெருவெளி வாழ்க்கை பெற வேண்டும் என்றால், இந்த உடலும் இந்த உள்ளமும் நமக்கு என்றும் ஊக்கமாக இருக்கப் போவதில்லை. இந்த ஊக்கம் குறைந்தால் இறுதியில் மரணம் என்பதை நாம் சந்திக்க நேரிடுகின்றது.
இந்த உணர்ச்சியும் மெய்யான உணர்ச்சி அல்ல. காமம் என்பதும் உணர்ச்சிதான், கோபம் என்பதும் உணர்ச்சிதான், பசி என்பதும் உணர்ச்சிதான், பொறாமை என்பதும் உணர்ச்சிதான், வெறுப்பு என்பதும் உணர்ச்சிதான், விருப்பு என்பதும் உணர்ச்சிதான். இப்பல்வேறு உணர்ச்சிகளுக்கு இந்த அஞ்ஞான வெளி ஆட்பட்டு இருக்கின்றது. ஆனால் மெய் உணர்ச்சி அருளாயோ என்று வள்ளல் பெருமான் அவருடைய 6ஆம் திருமுறை பாடலிலே இறைவனிடத்தில் வேண்டுகின்றார். எனக்கு நீ மெய் உணர்ச்சியை அருளாயோ அப்படின்று. ஆக பொய் உணர்ச்சியாக இருக்கின்ற இந்த பொய் உலக வாழ்க்கையிலிருந்து நாம் மெய்யான உணர்ச்சியை பெறுவதற்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் நமக்கு துணையாக விளங்குவார். என்றும் அழியாத என்றும் குறையாத ஊக்கமும் தருவதற்கும் அவரே திகழ்கின்றார். அடுத்து ஒளி தரும் ஆக்கை என்றார். இந்த செல்லால் ஆன இந்த உடம்பு எப்பொழுதும் தினமும் பல்லாயிரம் கோடிக்கணக்கான செல்கள் அழிந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி என்றால் உடலால் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோமோ அல்லது உடலால் நாம் செத்து கொண்டு இருக்கின்றோமோ என்று சிந்திக்க தோன்றுகின்றது. நீங்களும் சிந்தியுங்களே, நம்மளுடைய செல்ஸ் அழியாமல் இருக்கின்றதா அப்படி என்றால் இல்லை. அழிகின்றது என்றால் அப்ப நாம் இறக்கின்றோமா என்று ஒரு பொருளும் அங்கே எடுப்படுகின்றது. வள்ளல் பெருமான் இந்த உலக மாந்தரை செத்தவரெல்லாம் சிரித்தாங் எழுதிரல் அத்தகை காட்டி அருட்பெரும் ஜோதி என்றார். நம்மையெல்லாம் செத்தவர்கள் லிஸ்டில் வைக்கின்றார். ஏன் அப்படி கூற வேண்டும் என்றால், நம்மளுடைய உடம்பு செல்ஸ்கள் எல்லாம் காலத்தால் நேரத்தால் வினாடிக்கு வினாடி அழிந்து கொண்டே வருகின்றது. இதை யாரும் தடுக்க முடியாது. அதனால்தான் இதை அனித்திய வாழ்வு அனித்திய வாழ்வு என்று பாடுகின்றார். திருவள்ளுவர் கூட ஆக்கை நிலையாமை என்று 10 குறள் நமக்கு எடுத்து இயம்பியிருக்கின்றார். நமது எல்லா சித்தர்களும் இந்த உடம்பு நிலையற்றது என்றே நமக்கு பறைசாற்றுகின்றார்கள். ஆக இந்த ஒளி தரும் ஆக்கையை பெறுவதற்கு, ஆக்கமும் நாம் பெறுவதற்கு அருட்பெரும் ஜோதிதான் உற்ற ஒளியாக, உற்ற தெய்வமாக, உற்ற உறவாக நமக்கு விளங்குகின்றது என்பதை கருத்தில் கொண்டுதான் இந்த அருட்பெரும் ஜோதியின் அருளை பெறுவதனால் நமக்கு என்ன லாபம் என்பதை இங்கே குறிப்பிடுகின்றார். ஊக்கம் தரும், நல்ல உணர்ச்சியை தரும், ஒளி தரும், ஆக்கத்தையும் தரும், உடம்பையும் தரும் என்று இப்படி வள்ளல் பெருமானுக்கு அருளியது அருட்பெரும் ஜோதி என்று குறிப்பிடுகின்றார். அதுபோல் நாமும் இந்த அழியாத உடம்பை பெறுவதற்கு, அழியாத ஊக்கத்தை நாம் பெறுவதற்கும் உணர்ச்சியை பெறுவதற்கும் ஏன் அருட்பெரும் ஜோதியை நாம் ஏற்று வணங்கி அதன் அருளை பெற முயற்சிக்க கூடாது? அதற்கு தானே நமக்கு ஆறறிவு இறைவன் கொடுத்திருக்கின்றான் சிந்திப்பதற்கு.
வாருங்கள், சிந்திப்போம். சிந்தித்து எது சிறந்தது, எது நல்லது, எது உயர்ந்தது, எது காலத்துக்கு ஏற்றது, எது அனித்தியது என்றெல்லாம் ஆராய்ந்து நித்தியம் எது என்பதை அறிந்து அருட்பெரும் ஜோதியின் மேல் பற்று கொண்டு பிறவிப்பிணியை போக்கி அருளுடம்பை பெற்று அழியாத நிலை பெற்று வாழ்வோம் என அருட்பெரும் ஜோதியை வேண்டி நீங்கள் அனைவரும் இதனை பெற்று உய்ய வேண்டும் என்று திருவருளின் துணையை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.